அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அதாவது Namthamilar கட்சியில் தொடர்ச்சியாக ஒரு மூன்று நான்கு நாட்களாக ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் பொதுவெளியில் காணப்படவில்லை. வேட்பாளர்கள் வாக்குகள் கேட்டு தெரு தெருவா போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அண்ணன் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியல. ஒருவேளை இந்த நாற்பது வேட்பாளர்கள் கிட்டையும் வசூல் பண்ண அந்த திரள் நிதியை எண்ணிக்கொண்டு இருக்கிறாரா அப்படி என்பது தம்பிகளுக்கு தான் தெரியும். இந்த இந்த காணொலி எதுக்காகனா, அதாவது கேண்டிடேட்டுக்கு ஒரு பவர் இருக்கணும். ஏன்னா அவன் ஜெயிச்சா பாராளுமன்றத்தில் போய் நமக்கான ஒரு நபராய், கிட்டத்தட்ட ஒரு பாராளுமன்ற வேட்பாளர்னா பத்து லட்ச வாக்காளர்களுடைய ஒரு பிரதிநிதி, அவங்க போய் பேசுறதுக்கு ஒரு தனிப்பட்ட திறமை வேணும். அப்படிப்பட்ட நபர்களைத்தான் நான் வேட்பாளராக நிறுத்துகிறேன் அப்படின்னு வந்து Seeman ரொம்ப பெருமையாக ஒவ்வொரு மேடையிலும் பேசுவார். ஆக உங்க வேட்பாளரோட நிலைமை என்னன்றதை இந்த ஒரு காணொலியிலேயே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம Namthamilar கட்சி திருவண்ணாமலையோட திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பாராளுமன்ற வேட்பாளர், Namthamilar கட்சியினுடைய வேட்பாளர், பேர் தேவையில்லை. அந்த வேட்பாளரை நிருபர் ஒரு கேள்வி கேட்கிறார். ஒரே பங்கமா போச்சுங்க. நீங்க அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம மீதியை பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யாரை பிரதமராக்க வாக்கு கேட்பீர்கள் என்று கேட்டதும் அவரும் சரி, அருகில் இருந்த நிர்வாகியும் சரி, பதில் சொல்ல இயலாமல் குழம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
பாராளுமன்றத்தில் யார் பிரதமர் வேட்பாளராக முன் வச்சு நீங்க தேர்தல் சந்திக்கிறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
தலைமை தான் அது முடிவு.
இல்ல, இப்போ நீங்க ஓட்டு கேட்க சொல்லி யார் பிரதமர்ன்ற மாதிரி சொல்லுவீங்க, இல்லை யார் வரக்கூடாதுன்றதை சொல்லுவீங்க?
தேவையில்லாத எல்லாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
இல்ல, பிரத வர நாடாளுமன்றத்தில் யார் பிரதமராக ஆக்கும் சொல்லிட்டு முன்மொழிந்து நீங்க ஓட்டு கேட்க போறீங்க கேட்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காணொலியில் அதாவது நிருபர் என்ன கேட்கிறார், ரொம்ப சிம்பிளான கேள்வி. இப்போ நடக்கிறது இந்திய பாராளுமன்றத்துக்கான தேர்தல். நீங்கள் Namthamilar கட்சிக்காக பாராளுமன்ற வேட்பாளராக ஆரணி தொகுதியில் நிற்கிறீங்க. சரி, நீங்கள் வெற்றி பெற்றால் இந்தியாவின் பிரதமராக யாரை ஆதரிப்பீர்கள், யாருக்கு உங்களுடைய வாக்கு? அப்படி அதாவது நாங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுறோம் இல்லையா, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். பாவம் அந்த அம்மா பார்த்துருப்பீங்க, யார் பெத்த பிள்ளையோ, ஒரே கலங்கி போச்சு. என்னடா இது திடீர்னு பொசுக்குன்னு இந்த இது Seeman கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அவருக்கே பதில் தெரியாது. திடீர்னு வந்து என்கிட்ட கேட்டா அந்த வடிவேல் சொல்லுவார்ல, ஏய் போடா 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 அப்படின்னு சொல்லி அந்த நிலைமையில அப்படியே திரும்பி பாக்குறாங்க. அவருடைய கணவரா இல்ல யாருன்னு தெரியல, பின்புறத்தில் ஒருத்தர் நிற்கிறார். அவர் பக்கம் கேமராவை ஜூம் பண்ணா, ஐயோ மாட்டிக்கிட்டனே, இப்படி என்ன மாட்டி விட்டுட்டீரா முருகேசா அப்படின்ற மாதிரி அவருடைய ரியாக்ஷன் இருந்தது. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, Namthamilar கட்சியினுடைய கொள்கைகளை முன்வைத்து நாங்கள் வாக்கு கேட்போம். அதெல்லாம் சரி ராஜா, உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் முன்வைத்து வாக்கு கேட்பீர்கள், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இதைத்தான் நீங்க பதிமூணு வருஷமா சொல்றீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. யார் உங்களுடைய பிரதமர் கேண்டிடேட், இந்தியாவினுடைய பிரதமராக யாரை நீங்கள் ஆதரிப்பீர்கள் அப்படின்னு, அதாவது அந்த நிருபர் வந்து பாருங்க, இது வரைக்கும் யாரும் கேட்காத கேள்வியை கேட்கிறாப்ல. ஏன்னா Namthamilar கட்சியில இருந்து யாரும் ஜெயிக்க போறதில்லை. இங்க நடக்கிறது என்னன்னா, அந்த உதிரி வாக்குகள் வந்து சிதறி விடும்போது எங்களுடைய வாக்கு சதவீதம் இதான் அப்படின்னு சொல்லி அதை வைத்து பிழைப்பு நடத்துவதற்காக தான் Seeman அவர்கள் இந்த கட்சியை நடத்தி வர்றாரு. ஆனா இந்த நிருபர் என்ன பண்றாருன்னா, ரொம்ப முன்னாடி போய் வெற்றி பெற்றார், அதாவது ஜெயிக்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாரு Namthamilar கட்சி ஆரணி வேட்பாளர். அந்த புள்ள பயந்து போய் இவன் நான் ஜெயிச்சிருவேன்றான், ஜெயிச்ச பிறகு யாருக்கு உங்க ஓட்டை போடுவீங்கன்னு கேட்கறான். ஐயோ இது என்ன பெரிய கூத்தா இருக்குன்னு அது பெப்பர்பான் முழிக்குது. இந்த நிலையில் தான் திருப்பி திருப்பி விடாமல் அந்த கேள்வி அந்த நிருபர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனா கடைசி வரைக்கும் எங்க பிரச்சனையை சொல்லுவோம் அந்த பிரச்சனையை சொல்லுவோம்னு சொன்னாங்களே தவிர யார் பிரதமர் வேட்பாளர்ன்றதை கடைசி வரைக்கும் சொல்லல. இது எதை எடுத்து காட்டுதுன்னா, அரசியலில் ஒரு முழுமையான முதிர்ச்சி இல்லாத தனத்தை தான் எடுத்து காட்டுது. Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் மேடையில ஏறி மைக்கை குடித்து பேசுறான்னு சொன்னா ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நாள் முழுக்க தண்ணி குடிக்காம கத்தி பேசுவாங்க. அதற்கான முழு பயிற்சியையும் ஒரு பத்து இருபது பேர் கொடுத்து வச்சிருக்கு Namthamilar கட்சி. ஆனால் அதே பத்து பேரை கூட்டி நிக்க வச்சு நேரடி விவாதமோ, அதாவது சில கேள்விகள் கேட்டாலோ நிருபர்கள் முன்னாடி நின்று பதில் சொல்றதுக்கான அந்த சமயோதிய புத்தி அறிவு கூர்மை இருக்கான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. நீங்க என்ன திருப்பி கேட்கறது ஞாபகம் இருக்கு, இது என்னடா தம்பி Namthamilar கட்சியில ஒரே பேட்ஸ்மேன் ஒரே பவுலர் தான், அது Seeman தான். அவரே பிரஸ் மீட் கொடுப்பாரு, அவரே ஸ்டேஜில் பேசுவாரு, அவரே பொதுக்குழுன்னு சொல்லுவாரு, அவரே செயற்குழுன்னு சொல்லுவாரு. இதுதானடா காலகாலமா நடக்கிறது. நீங்க என்ன புதுசா வந்து வேட்பாளர்கிட்ட போய் மைக்கை நீட்டி யார் பிரதமர் வேட்பாளர்னு கேட்டது உங்க தப்பு, அதுக்கு எதுக்குடா இப்ப வந்து இவ்வளவு பெரிய வீடியோ அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, தப்பி தவறி ஒண்ணு ரெண்டு ஜெயிச்சு அந்த நிருபர் யோசிச்சாரு இல்லையா, அது மாதிரி நானும் ஒரு அடி முன்னாடி போய் யோசிச்சதால இந்த வீடியோ போட வேண்டிய அவசியமாச்சு. ஏன்னா தப்பி தவறி ஒண்ணு ரெண்டு ஜெயிச்சு போய் அங்க போய் பெப்பேன் பேசி இங்க இருக்கிற தமிழ் தமிழ்நாட்டோட அந்த மானத்தை எடுத்துடக்கூடாது இல்லையா. ஏன்னா பாராளுமன்றத்தில் தமிழர்களுடைய குரல் மிக ஓங்கி ஒலித்த குரல். அதாவது அது பேரறிஞர் அண்ணா போய் பேசியிருக்கிறார், வைகோ அவர்கள் பேசியிருக்கிறார்கள், அண்ணன் திருமா அவர்கள் பேசியிருக்கிறார்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், நம்முடைய அண்ணன் ஆ ராசா பேசியிருக்கிறார்கள், அக்கா கனிமொழி பேசியிருக்கிறார்கள், தயாநிதி மாறன் பேசியிருக்கிறார்கள், டி ஆர் பாலு பேசியிருக்கிறார்கள், முரசொலி மாறன் கர்ஜித்திருக்கிறார். இப்படி அப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாதிரி வரிசை, அதாவது பாராளுமன்றத்தை கதற விடுகிற ஒரு சக்தி தமிழகத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாதிரி இருக்கு. ஏன் அம்மையார் ஜெயலலிதா அவர்களே பாராளுமன்றத்தில் போய் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார். இப்படி ஒரு பெருமை வாய்ந்த நாடு தமிழ்நாடு. இங்க இருந்து ஒண்ணு ரெண்டு மிஸ் ஆகி அங்க போய் அதுக்கு உதாரணமும் இருக்கு. நம்ம ஐயா ஜி கே வாசன்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற இடம் தெரியாம வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. Namthamilar கட்சி இந்த தேர்தலில், அதாவது இந்தியாவுக்கான தேர்தலிலே தெரியாம வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் அப்படி என்பதை நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ. நாற்பது பேரும் படிச்சவங்க, திறமையானவர்கள், அவங்க அவங்க படிச்சவங்க அவங்க அவங்க துறையில திறமையா இருப்பாங்க. படிச்சவங்க எல்லாரும் அறிவாளியும் கிடையாது, புத்திசாலியும் கிடையாது.
அதாவது ஐயா காமராஜர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் படிக்கல, அதுக்காக அவர்கள் முட்டாள்னு சொல்ல முடியுமா? இந்த உலகின் மிகப்பெரிய அறிவாளிகள் அவர்கள். அதே போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மெத்த படித்தவர்கள், அவரை முட்டாள்னு சொல்ல முடியுமா? இந்தியாவுக்கே அரசியலமைப்பு தந்து தந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக சட்டத்தை இயற்றி வாழ வைத்த ஒரு மாமனிதர் மகாத்மா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் தான் சொன்னாரு, படிச்சவன் யாரும் அறிவாளி இல்ல, படிக்காதவன் யாரும் முட்டாளி முட்டாளும் இல்லை அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் ஒரு போட்டிட்டு அந்த வார்த்தையை சொல்லி இருப்பார். அந்த வகையில் Namthamilar கட்சியில் நிறுத்தப்பட்டிருக்கிற நாற்பது பேருமே நம்ம எதுக்கு நிக்கிறோம், இந்திய பாராளுமன்றம்னா என்ன, அங்க போய் என்ன பேசணும், என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு அடிப்படை அறிவே இல்லாதவர் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு சான்று. இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க. எங்கேயாச்சும் தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, டாக்டரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப வேட்பாளர் வேணும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு வந்து ஒரு டாக்டர் ஒரு பாராளுமன்ற தொகுதியில நிக்கிறாருன்னா அவர் அந்த ஏரியாவில் ஒரு பிரபலம் அடைவார். தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட பேஷண்ட் நிறைய பேர் வருவாங்க. ஒரு வக்கீல் நிக்கிறாருன்னா அந்த இடத்துல வந்து நிறைய ஒரு அறிமுகம் கிடைக்கும், நாளைக்கு வழக்கு வந்து சேரும் அப்படி என்ற இவங்களுக்கும் ஒரு சேஃப் சைடு கேம், Seeman உக்கும் ஒரு பணம். அவர்களுடைய சுய விளம்பரத்துக்காகத்தான் இந்த தேர்தலில் அவங்க நிக்கிறாங்க. அவரு Seeman உடைய கொள்கைன்னு பாத்தீங்கன்னா, பாஜக ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். சட்டமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி சட்டத்தையும் சிஏஏ சட்டத்தையும் இயற்றி அமல்படுத்தி விட்டார், முடிஞ்சாச்சு. அப்போ பாஜகவுக்கு ஆதரவு கிடையாது. இப்போ காங்கிரஸ்க்கு ஆதரவான்னு கேட்டா ஆஹா அதுவும் முடியாது. ஏன்னு கேட்டா மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை சாவடிப்பதற்கு முக்கிய காரணம் காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். ஆனா தமிழ்நாட்டில் நான் போராடி ஈழத்துக்கு விடுதலை வாங்கி தருவேன்னு சொல்லுவார். இது இந்த லாஜிக்கை நம்ம அப்படியே ஒன்னா சேர்த்து பார்த்தா ஒண்ணுமே நமக்கு விளங்காது. ஏன்னா அது இந்திய அரசியல்ல யாருக்கும் நீ வந்து பங்களிக்க முடியாது. தமிழ்நாட்டுல இங்க பேசி ஈழத்துக்கு விடுதலையா, இது ஒண்ணும் புரியலையே. உம் எங்கேயோ ஒருத்தர் சொன்ன வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது முழு மென்டலை கூட நம்பிடலாம், அரை மென்டலை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதான் Seeman அவர்கள் ஒரு அரை மென்டல். அதாவது அவர் பேசுறது அவருக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா எதிர கேட்கறவனுக்கு புரியவே கூடாது, அப்படி ஒரு அரசியல் தத்துவத்தை பேசுறார். அதனாலதான் அந்த பாப்பாவுக்கும் தான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஈழத்துக்கு விடுதலை வேண்டும் என்றால் முதலில் தமிழகத்தில் பாராளுமன்றத்தை வெல்ல வேண்டும். மத்தியில் ஆஹ் அதாவது மத்தியில் எந்த ஆட்சி வருகிறதோ அந்த ஆட்சியோடு கூட்டணி வைத்து இல்லது அவர்களுக்கு ஆதரவு அளித்து அழுத்தம் கொடுத்து ஈழத்திற்கு விடுதலை வேண்டும். அப்படி இல்லை, அது வந்து வெளியுறவுத்துறை கொள்கையை சேர்ந்தது, அங்க போக முடியாதுன்னா குறைந்தபட்சம் ஈழத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிற அந்த ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வேண்டும் அப்படின்னு கேட்கறது தான் சட்டப்படியான ஒரு நியாயமான முறையும் கூட. ஆனால் இந்த அறிவு கொஞ்சம் கூட இல்லாம நான் தனியா கப்பல் விட்டுருவேன், கப்பல் ஓட்டி தமிழன் மாதிரி, இந்த பக்கம் நேதாஜி மாதிரி ஒரு ஆர்மியை கட்டிடுவேன், இந்த பக்கமா மாடு மாடு மேய்க்க விட்டுருவேன், போற போக்குல வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இந்த தம்பிகளும் அதை நம்பிட்டு ஒரு கேவலமான அரசியலை, ஒரு மட்டமான அரசியலை முன்னெடுப்பதுதான் Namthamilar கட்சியினுடைய வேலை. இப்ப இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்களும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்களும் சரி, அரசியல்வாதிகள் பொதுவாக வாக்கு போடுகிற மக்களை பார்த்து ரொம்ப கேவலமா பேசுறாங்க, பிச்சைக்காரன் அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. இந்த அரசியல் எங்க இருந்து பிறந்ததுன்னா Namthamilar கட்சியிலிருந்து வந்ததுதான். ஏன்னா Seeman பேசுகிற பேச்சு, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவனா இருந்தால் ஓட்டு நீ எனக்கு போடணும் அப்படின்னு சொல்றது. யார? வாக்கு போடுகிற எஜமானர்களை பார்த்து இப்படி கேட்கறது. ஏன்னா அரசியல்வாதிகள் பொதுவாக மக்களை மதித்து பணிவாகத்தான் வாக்கு கேட்பார்கள். ஆனால் அவர்களை வந்து கேவலமா பேசி எனக்கு ஓட்டு போடாதன்னு சொல்ற ஒரே ஆள் யாருன்னா Namthamilar கட்சியினுடைய Seeman. அந்த வகையில் பிஜேபி அவங்களுடைய முதலாளி நிர்மலா சீதாராமன், குஷ்பு, இப்படி தொடர்ச்சியாக மக்களை தூக்கி எறிந்து கேவலமாக பேசுகிற ஒரு மட்டமான அரசியலை முன்னெடுத்திருக்கிற இந்த Namthamilar கட்சிக்கு அரசியல் அறிவும் கிடையாது, அரசியல் புரிதலும் கிடையாது, எதிர்கால சிந்தனையும் கிடையாது. Seeman க்கு வேண்டியதெல்லாம் சுய விளம்பரம், சுய வருமானம், சுய நீங்க நினைக்கிறது இல்லை, சுயமான குடும்பம், இப்படி தனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொள்ள வேண்டும் அப்படி என்பதுதான் அவருடைய ஆசை. அது நிறைவேறிவிட்டது. அவர் இதுக்கு மேல ரொம்ப கஷ்டப்படணும்லாம் அவசியம் இல்லை. ஆக இருபத்தி மூணாம் தேதி வருவாரு, பலியாடுகளை லைனா நிக்க வச்சு அறிவிப்பு செய்வாரு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் பிரச்சாரம் செய்வார். முதலாளி கிட்ட இருந்து வர வேண்டியது இந்நேரம் வந்து சேர்ந்திருக்கும், வேட்பாளர்கிட்ட இருந்து வர வேண்டியது இந்நேரம் வந்து சேர்ந்திருக்கும். இந்த ஊழலை ஒழிப்பேன், விவசாயத்தை வளர்ப்பேன், ஆடு மாடுகளை பெருக்குவேன், இதெல்லாம் எப்பயோ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து முன்னிறுத்தி அரசியல் செய்து அவர்கள் தோல்வி பெற்ற, அதாவது அந்த சித்தாந்தம் தோல்வி அடைந்து விட்டது. ஏன்னா இதெல்லாம் அடிப்படை தேவை. அதைத்தான் அவர் மீண்டும் வந்து தூசு தட்டி எடுத்து அதை வேற மாதிரி பட்டி டிங்கரெல்லாம் பூசி தம்பிகளிடத்தில் வாய்ஜாலத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆக Seeman உடைய நாற்பது வேட்பாளர்களும் அதாவது தத்திகள், மந்திகள் அப்படி என்பதை விளக்குவதற்காக இந்த ஒரு காணொலியை தான் போட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். நம்முடைய சேனல் Kannai Nambathey not not seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.